நண்பர்களே வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறது மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, tataindico அப்படிங்கிற ஒரு வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வண்டி வண்டி வந்து உங்களுக்கு சேல்ஸ்க்கு வர அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து டாட்டாவில் இண்டிகோ ஒரு செடான் காரு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும், பேக் டயர் ரெண்டுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட பாடியோட அவுட்லுக் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நம்ம கடையில் பதினஞ்சுக்கு மேற்பட்ட கார்கள் இருக்குது. வாங்க இப்போ அடுத்து டாட்டா இண்டிகோவில் இசிஎஸ் செகண்ட் ஓனருங்க, டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, இருபது டு இருபத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு கிடைக்கும். இப்போ இருக்க பெட்ரோல் டீசல் விலைவாசி உயர்வுக்கு இந்த வண்டி ஒரு சூட்டபுளான வண்டி, ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டி. இசிஎஸ் வேரியண்ட்டு பேசிக் மாடல் தான். பவர் ஸ்டீரிங் வரும், பவர் விண்டோ வராது. இதை வேணால் நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஏசி ஒர்க்கிங் தான். இன்ஜின் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிரீத்தரில் எந்த ஒரு புகை எதுவுமே அடிக்கலை, ஆயில் எதுவுமே வரல. இன்டீரியருமே நல்லா சூப்பராக இருக்குது. சீட் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா எடுத்து ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரான வண்டி. டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், நல்ல ஒரு லெங்க்த்தியான ஸ்பேஸ் தான். ஒரு ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லோ பட்ஜெட் வண்டி, மாடல் கூடின வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னா ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், தென்காசி மாவட்டம், பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம் அங்கே தான் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க சொல்கிற ரேட் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இவங்களோட லொக்கேஷன் நான் சொல்லியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்குறேன், டீட்டெயில் எல்லாம் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். tataindico ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டி வெரி நீட் கண்டிஷனுங்க. நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.